கல்லூரி மாணவர்கள்லாம் இருக்காங்க. இது மாதிரி நிலையில் நம்ம வேளாண் சுற்றுலா கூட கூடவே வேளாண் கல்வியையும் அவர்களுக்கு அளிக்கிறோம். எப்படி இந்த ஏர் ஓட்டுறதெல்லாம் மறந்து போச்சு. எங்கள் பண்ணையில் மாட்டில் கலப்பையை பூட்டி அவங்கள ஏர் ஓட்ட வைக்கிறோம், நாற்று நட வைக்கிறோம், விதை ஊன்ற வைக்கிறோம், களை எடுக்க வைக்கிறோம், தண்ணீர் பாய்ச்சுவது எப்படின்னு கற்றுத்தரோம், மூடாக்க நம்மாழ்வார் சொன்ன மூடாக்க எப்படி போடணும், இதெல்லாம் அந்த வேளாண் கல்வியோடு பண்ணுறோம். அவர்களுக்கு பண்ணையை மாட்டு வண்டியில் சுற்றி காமிக்கிறோம், குதிரை வண்டியில் சுற்றி காமிக்கிறோம், மிதி வண்டியில் பயணம் வர சொல்கிறோம், டிராக்டரில் சுற்றி காமிக்கிறோம், சேத்துல பெறல சொல்கிறோம், சேற்று குளியல் சொல்கிறோம்ல, அது ஒரு மாதிரி அருமையான மருத்துவ முறை. அந்த சேத்துல பெறல் சொல்கிறோம். பம்ப் செட்டு குளியல், மழை குளியெல்லாம் மழை பெய்கிற மாதிரி ஒரு செட் பண்ணி அதில் மழையில் குளிக்க சொல்கிறோம், அந்த உருடி அடிக்க சொல்கிறோம், பம்பரம் விட சொல்கிறோம், கோலி ஆட சொல்கிறோம், இந்த கிட்டி புல் படம் சொல்கிறோம். இது மாதிரி நம்மளுடைய மறக்கடிக்கப்பட்ட பாரம்பரிய விளையாட்டுகளை அவங்களுக்கு சொல்லித்தரோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.